அத்தியாயம் 20. பிறப்பிக்கப்பட்ட கட்டளைகள். புகார் கோட்டையிலிருந்து தனது உறைவிடமான குன்றுத்துறைக்கு வந்த உபதலைவன் செங்குவீரன் தனது உபதளபதிகளான திருக்கண்ணன், பரதவன் குமரன் மற்றும் டால்தொப்பியாஸ் இவர்களுடன் தீவிரமாக சோழ தேசத்தின் மாறிவிட்ட அரசியல் நிலை பற்றி விவாதிக்கத் தொடங்கினான். ஆலோசனையை தொடங்கும் முன் புகார் கோட்டையில் புதிதாக நியமிக்கப்பட்ட கோட்டைத் தலைவன் நடுங்கும்படி வீரமாக சண்டையிட்ட தனது உபதளபதிகளை அவன் வெகுவாக ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையில் அவர்களின் வீரச் செயல்களை குறிப்பிட்டு புகழ்ந்து பாராட்டினான். இன்று ஆரவாரத்தோடு வந்த புகாரின் கோட்டைத் தலைவன் புகாரில் நடந்த நிகழ்வுகளுக்கு பின் திரும்பி செல்கையில் தனது தலையை தொங்க போட்டுக்கொண்டு உறைந்தைக்கு திரும்பியதிலிருந்து புகாருக்கு ஆபத்து எந்த வழியில் வேண்டுமானாலும் ஏற்படலாம் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். உறைந்தையிலிருந்து இருங்கோவேள் புகாரில் இருக்கும் நம் மீது முறைப்படி போர் தொடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. எதிர்காலத்தில் எது நடந்தாலும் நீங்கள் அனைவரும் எனக்கும் இரும்பிடர் தலையருக்கும் பக்கபலமாக துணையிருப்பீர்கள் என்று நம்புகிறேன் என்று கூறி அமைதியானான். இருக்கையிலிருந்து எழுந்த உபதளபதி திருக்கண்ணன், உறைந்தையிலிருந்து இருங்கோவேலின் சோழ பெரும்படையே நம்மை தாக்க வந்தாலும் வீரத்தோடு எதிர்த்து நின்று உங்களுக்கு இறுதி மூச்சு உள்ளவரை துணையிருப்போம் தலைவரே என்றான். உபதளபதி திருக்கண்ணனின் கூற்றை ஆதரிப்பது போல உடனே எழுந்த உபதளபதிகள் பரதவன் மற்றும் டால்தொபியாஸ், எங்கள் இறுதி மூச்சு உள்ளவரை சோழ இளவலை அரியாசனத்தில் அமர்த்தும் தங்களது மற்றும் இரும்பிடர் தலையரின் முயற்சிக்கு துணை நிற்போம் தலைவரே. இந்த முயற்சியில் காலையில் வந்த உறைந்தை வீரர்களைப் போன்று எத்தனை மடங்கு பெரும்படை வந்தாலும் அவற்றை எதிர்த்து முறியடிப்போம் தலைவரே என்று முழங்கினர். தனது உபதளபதிகளின் பேச்சிலும் அவர்களின் வலிமையிலும் பெரும் நம்பிக்கை கொண்ட செங்குவீரன், உங்களது பேச்சும் துணையும் எனக்கு முழு மகிழ்ச்சி அளிக்கிறது நண்பர்களே. நாம் நினைப்பது போன்று இருங்கோவேள் புகார் மீது அவ்வளவு எளிதில் போர் தொடுக்க துணிய மாட்டான். ஏனெனில் சோழ மன்னனாக முடிசூடியிருக்கும் இருங்கோவேள் முதலில் அவனது அரியாசனத்தை தக்க வைத்து நிலைப்படுத்திக் கொள்ளவே முயற்சிப்பான். உடனே அவனை எதிர்ப்பவர்கள் மீது அவன் போர் தொடுக்க துணிய மாட்டான். ஆனால் அவர்களை ஆதாரமில்லாமல் சத்தமில்லாமல் தீர்த்து கட்ட அனைத்து முயற்சிகளையும் செய்வான். காலையில் புகார் கோட்டையில் நடந்த சண்டையில் உங்களை அவர்கள் நேருக்கு நேர் எதிர்கொண்டார்கள். ஆதலால் உங்களது வெற்றி எளிதாகிவிட்டது. உங்களது வாழ்வீச்சின் வேகம், விவேகம், பலம் இவற்றினால் நீங்கள் மூவரும் வந்திருந்த அனைவரையும் எளிதில் எந்தவித கடினமும் இன்றி வீழ்த்திவிட்டீர்கள் என்று செங்குவீரன் கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்த உபதளபதியும் நண்பனுமான டால்தோபியாஸ் தலைவரே, இடைமறிப்பதற்கு மன்னிக்கவும். புகார் கோட்டையில் அடைந்த வெற்றி உங்களுக்குரியது. தாங்கள் மனதில் என்ன நினைத்தீர்களோ அதனை நாங்கள் மூவரும் செயல்படுத்தினோம். வாழ்வீச்சு முறை, போர்க்கலைகள் என அனைத்தும் தாங்கள் கற்றுக் கொடுத்ததே. ஆதலால் வெற்றி அனைத்தும் உங்களுக்கே உரிமை. எங்களிடம் தாங்கள் உங்களது வெற்றி எளிதாகிவிட்டது என்று பிரித்து பேசுவது எனக்கு மிகவும் வருத்தம் அளிக்கிறது தலைவரே என்றான். தனது உபதளபதி டால்தோபியாஸ் கூறுவதை கேட்டு மகிழ்ந்தபடியே தொடர்ந்த செங்குவீரன், நேருக்கு நேர் எதிர்க்கும் வீரம் வாய்ந்த பகைவர்களை நாம் எளிதில் வீழ்த்திவிடலாம் நண்பர்களே. ஆனால் நாம் எதிர்பாராத நேரத்தில் வஞ்சகத்தால் முதுகில் தாக்கி நம்மை வீழ்த்த நினைக்கும் கயவர்களை எதிர்த்தல் அவ்வளவு எளிதான காரியமாக இருக்காது. ஆதலால் இனி அப்படிப்பட்ட தாக்குதலின் மூலமே நம்மை வீழ்த்த நிச்சயம் இருங்கோவேள் திட்டமிடுவான். ஏனெனில் சோழ மாமன்னன் இளஞ்சேட்சென்னியை அவன் அப்படித்தான் வஞ்சகத்தால் கொன்றுள்ளான். மேலும் அவனை எதிர்க்க துணியும் அனைவரையும் அவன் அந்த உபாயத்திலே தீர்த்து கட்ட முயலுவான். ஆதலால் இனி உறங்கும் போதும் ஒரு கண்ணை திறந்து வைத்துக்கொண்டே எச்சரிக்கையாக உறங்குவது நல்லது நண்பர்களே என்று எச்சரித்தான். அமைதியடைந்த செங்கு வீரனிடம் திருக்கண்ணன், தலைவரே, அடுத்து என்ன செய்ய வேண்டும்? கட்டளையிடுங்கள் என்றான். கூறுகிறேன் திருக்கண்ணா, சோழ மன்னனாக முடிசூட்டிக் கொண்ட இருங்கோவேள் அனைத்தையும் திட்டமிட்டே தெளிவாய் காய் நகர்த்தி கொண்டிருக்கிறான். தான் சோழ மன்னனாக முடிசூட்டிக் கொண்டது தவிர்க்க இயலாதது என்றும் சோழ தேசத்தின் நன்மைக்காகத்தான் என்றும் இளவலுக்கு போதிய வயதில்லாத காரணத்தினால் சோழ அரசின் நிலைத்தன்மையை கருத்தில் கொண்டு உறைந்தை அமைச்சர்கள் மற்றும் வேளிர்களின் ஆலோசனையின்படித்தான் சோழ சக்கரவர்த்தியாக முடிசூட்டிக் கொண்டுள்ளதாக அறிவிப்பான். சோழ மன்னன் இளஞ்சேட்சென்னிக்கு படைகளில் உறுதியாக இருந்த பெருமறவர் மகேந்திர வளவனாரை தளபதி பொறுப்பில் இருந்து விலக வைத்தான். இரும்பிடர் தலையருக்கு பாதுகாப்பாக உறைந்தையிலிருந்த என்னையும் புகாரில் காலனின் இடையூறு அதிகமாகிவிட்டது என்று உறைந்தை அமைச்சர்கள் அனுப்பினார்கள். நான் புகாருக்கு வந்த பிறகே உறைந்தையில் இருங்கோவேலின் செல்வாக்கு அதிகமாகி அவர்களிடம் வீழ்ந்தது. ஆதலால் இரும்பிடர் தலையர் மற்றும் நம்மை போன்ற சோழதேச உண்மை விசுவாசிகளுக்கு இருக்கும் ஒரே நம்பிக்கை இளவரசன் வளவன் மட்டுமே. ஆனால் துரதிருஷ்டவசமாக இளவலின் இருப்பிடத்தையும் கண்டறிய இயலவில்லை. ஆனால் இளவல் இருங்கோவேலின் கடும் காவல்களுக்கிடையில் தான் சிறை வைக்கப்பட்டிருக்க வேண்டும். அதுவும் உறைந்தையில்தான் எங்கோ யாவரும் அறியாத வண்ணம் சிறை வைத்திருக்கிறான் என எண்ணுகிறேன் என்றான். இடைமறித்த பரதவன் குமரன், அப்படி அவன் சோழதேச நன்மைக்குத்தான் அரசனாக அறிவித்துக் கொண்டேன் என்று அறிவித்தால் மக்கள் எப்படி நம்புவார்கள் தலைவரே என்று வினவினான்.
அரசின் உயர் பொறுப்புகளில் உள்ளதால் இருங்கோவேள் பற்றி நமக்கு தெளிவாக புரிகிறது. ஆனால் மக்களுக்கு அரசின் உள் விவகாரங்கள் எப்படி தெரியும் குமரா? நாம் இளவலை கண்டறிந்தால் மட்டுமே நம்மால் மேற்கொண்டு எந்த முயற்சியையும் முன்னெடுக்க இயலும். இளவலுக்கு ஏதேனும் நேர்ந்துவிட்டால் நமது முயற்சிகள் அனைத்தும் வீணாகிவிடும். சோழ குடிமக்களின் முன் இளவல் தோன்றினால்தான் உண்மை நிலையை அறிவார்கள். நமக்கிருக்கும் ஒரே நம்பிக்கையும் இளவல் மட்டுமே. மேலும் தொடர்ந்த செங்குவீரன், கோட்டை தலைவனாக நியமிக்கப்பட்டவன் கொண்டு வந்த பிராமண பத்திர ஓலையை யாராவது கவனித்தீர்களா என்றான். மூவரும் இல்லை தலைவரே, இல்லை தலைவரே, இல்லை என்று மறுமொழி அளிக்கவே பின் டால்தோபியாஸ் மட்டும், தலைவரே, தாங்கள் தானே அவன் கொண்டு வந்த பிராமண பத்திர ஓலையை வாசித்தீர்கள் என்றான். ஆமாம் டால்தோபியாஸ், நான் தான் வாசித்தேன். பிராமண பத்திரத்தில் அப்படி என்ன விசித்திரமாக இருந்தது தலைவரே என வினவினான் திருக்கண்ணன். பிராமண பத்திரத்தில் முதன் மந்திரி கையொப்பமிட்டு அவரது முத்திரை பொறிக்கப்பட்டு இருந்தது. தலைவரே, முக்கிய பொறுப்புக்கானவர்களை முதன்மை அமைச்சர் நியமிப்பதுதானே நமது நாட்டின் முறை. இதில் ஆச்சரியப்படும்படி என்ன இருக்கிறது என்றான் திருக்கண்ணன். உறைந்தை கோட்டை தலைவராக இருந்த என்னையும் உப்புக்கும் பயனில்லாத காரணத்தை கூறி கட்டாயமாக புகாருக்கு அனுப்பியவரும் அவர்தான். எனது நண்பன் திவ்யனை நாகத்தீவுக்கு வைதீக முனிவரோடு செல்ல உத்தரவிட்டவரும் அவர்தான். நண்பன் திவ்யனை எண்ணிய போது அவனது மனம் கலங்கியது. ஆனால் அவன் அதனை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் மறைக்க முயற்சித்தும் தோற்று, அன்று அவனோடு நான் சென்றும் அவனை பறிகொடுத்து விட்டேனே என கலங்கினான். அப்படியானால் என்று வியந்தான் பரதவன் குமரன். சோழ மன்னன் இளஞ்சேட் சென்னி கொல்லப்பட்டது, இருங்கோவேள் மன்னனாக முடிசூடிக் கொண்டது என அனைத்திலும் முதன்மை அமைச்சருக்கும் பெரும் பங்கு உள்ளது. அனைத்தும் திட்டமிடப்பட்டே செயல்படுத்தப்படுகிறது என்று செங்குவீரன் கூற மற்ற மூன்று உபதளபதிகளும் பெரும் அதிர்ச்சியில் உறைந்து விட்டனர். தொடர்ந்து டால்தோபியாஸ், தங்களது கவலை புரிகிறது தலைவரே. பன்னெடுங்காலமாக புகழ்பெற்று விளங்கிய சோழ பரம்பரை இன்று பெரும் ஆபத்தில் சிக்கியுள்ளது. நாம் இப்போது இளவலை உடனடியாக கண்டறிய வேண்டிய நெருக்கடியில் இருக்கிறோம். அவருக்கு மட்டும் ஏதேனும் நிகழ்ந்துவிட்டால் சோழ வம்சமே நிர்மூலமாகிவிடும். அதற்கு நாம் இம்மியளவும் இடமளித்து விடக்கூடாது. இளவலை கண்டறியும் முயற்சியில் இனி எந்த விதத்திலும் நாம் தாமதிக்க கூடாது. இருங்கோவேலும் சோழ சக்கரவர்த்தியாக முடிசூட்டிக் கொண்டான். ஆதலால் இளவல் இருங்கோவேலின் காவலில் இருந்தால் அவருக்கு நிச்சயம் எந்த நேரத்திலும் ஆபத்து சூழும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். இருங்கோவேள் இளவலை வஞ்சகமாக அதே நேரத்தில் அவரது இறப்பில் யாருக்கும் எந்தவித ஐயமும் தோன்றாத விதம் கொன்றாலும் கொன்று விடுவான். அவன் தனது பதவியை தக்க வைத்துக் கொள்ள எதை வேண்டுமானாலும் இனி செய்வான். நாங்கள் இனி என்ன செய்ய வேண்டும் தலைவரே? கட்டளையிடுங்கள், நிறைவேற்ற சித்தமாக உள்ளோம் எங்கள் உயிரை கொடுத்தேனும் இளவலின் உயிரை மீட்போம். இது எங்கள் போர்வாளின் மீது ஆணை என்று அவனது இடையுறையில் இருந்து வாளை உருவி உயர்த்தியபடியே ஆவேசமாக பேசினான். எங்கோ தூரதேசத்திலிருந்து வந்த யவன வீரனுக்கு சோழ தேசத்தின் மீதிருக்கும் பற்றையும் நம்பிக்கையையும் கண்டு உபதலைவன் செங்குவீரன் பெரிதும் மகிழ்ந்தான். இதனை காண இரும்பிடர் தலையரும் வளவனாரும் இங்கு இல்லையே என்றும் வருந்தினான். இருக்கையில் இருந்து எழுந்த செங்குவீரன் வாளை உயர்த்திய டால்தொப்பியாசை மார்போடு தழுவி அணைத்து கொண்டான். பின் செங்குவீரன், உண்மைதான் தால்தொப்பியாஸ், இளவலுக்கு ஏற்பட்டிருக்கும் ஆபத்து அபாயகரமானது. அதை பற்றித்தான் நானும் சிந்தித்துக் கொண்டிருந்தேன் என்று பேசிக்கொண்டிருந்தவன் குறுக்கும் நெடுக்குமாக இருமுறை நடந்தபடியே மௌனமானான். செங்குவீரன் இருக்கையில் இருந்து எழுந்ததும் அவனது மூன்று உபதளபதிகளும் இருக்கையில் இருந்து எழுந்து அவனது மௌனத்தை கலைக்க விரும்பாமல் அவனது கட்டளையை எதிர்பார்த்து நின்றனர். தால்தோப்பியாஸ், இன்றிலிருந்து புகார் நகரத்தின் கோட்டை, துறைமுகம், சிறைக்கோட்டம் என அனைத்து பாதுகாப்புகளுக்கும் நீயே பொறுப்பு. நமது படை வீரர்கள் எந்த நேரத்திலும் எதற்காகவும் தயாராகவே இருக்கட்டும் என்றவன் தொடர்ந்து, தால்தொபியாஸ், உமக்கு மற்றும் ஒரு பணியையும் வழங்குகிறேன். இந்திர திருவிழா தொடங்குவதற்குள் புகாரின் சிறைக்கோட்டத்தில் காலன் அடைபட்டிருக்க வேண்டும். ஆனால் அவனது உயிருக்கும் உடலுக்கும் எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படுத்தாமல் கைது மட்டும் செய். பங்குனி பௌர்ணமியும் கடந்துவிட்டது. இந்திர திருவிழா தொடங்க இன்னும் ஒரு கிழமை மட்டுமே உள்ளது என்பதையும் நினைவில் கொள். மேலும் இன்றிலிருந்து புகாரின் துறைமுகம், கோட்டை, சம்பாபதி வனம், காவிரி ஆறு என எதன் வழியாகவும் உனக்கு தெரியாமல் யாரும் உள்நுழையவும் கூடாது, வெளியேறவும் கூடாது. நமது பாசறைகளில் ஓய்வெடுக்கும் பாதி வீரர்களை மாற்று உடைகளில் இன்றிலிருந்து அனைத்து இடங்களுக்கும் காவலுக்கு நியமித்துவிடு. மீதியிருக்கும் வீரர்கள் குன்றுத்துறையிலேயே பயிற்சி மற்றும் போர் ஒத்திகைகளில் கவனம் செலுத்தட்டும். சுழற்சி முறைகளில் அனைவரும் அனைத்து வேலைகளையும் செய்ய உத்தரவிடு. புகாரை கைப்பற்ற வேண்டுமெனில் குணக்கடல், காவிரி நதி, குன்றுத்துறை இவற்றை கடந்த பின்னரே புகாருக்குள் நுழைய இயலும். இந்திர திருவிழாவை காண மக்கள் போர்வையில் புகாருக்குள் ஊடுருவும் இருங்கோவில் வீரர்களையும் அடையாளம் காண மறந்துவிட வேண்டாம். காவல் அதிகப்படுத்தப்பட்டிருப்பது பற்றி யாராவது கேள்வி எழுப்பினால் இந்திர திருவிழாவிற்கான முன்னேற்பாடு என்று கூறிவிடு டால்தொப்பியாஸ் என கட்டளையிட்டான். மேலும் டால்தொப்பியாஸ், நேற்றிரவு வளவனார் மகள் எறிந்த குறுவாளால் காலன் தாக்கப்பட்டிருப்பான் என்றே நினைக்கிறேன்.
ஆதலால் நீ இப்போதே பெருவணிகர் வேலாதனின் வீட்டிற்கு சென்று பத்திரை தேவியிடம் விசாரித்துவிட்டு பின்னர் உனது தேடலை தொடங்கு. காளன் புகாரை விட்டு எந்த சூழ்நிலையிலும் தப்பிவிட்டான் என்ற செய்தி எனக்கு எட்டவே கூடாது என்பதையும் நினைவில் வைத்துக்கொள் என்றான். மேலும் டால்தோபியாசிடம் சம்பாபதி வனத்திற்கு அருகிலுள்ள வைதீக பிராமணரின் மாளிகையில் அதிகாலையில் நடந்த நிகழ்வுகளை குறிப்பிட்டு அங்கு நமது வீரர்கள் சிலரை பணியாட்களாக அனுப்பி தீவிரமாக கண்காணிக்கச் சொல். ஏதேனும் முக்கிய தகவல் கிடைத்தால் உடனே தெரியப்படுத்து என்று கட்டளையிட்டான். மற்றபடி நீ இளவலை பற்றிய கவலையை விடு. நான் இன்றே உறைந்தைக்கு புறப்படுகிறேன். என்னோடு திருக்கண்ணனும் வருவான் என்றவன் திருக்கண்ணனிடம், நீ டால்தொப்பியாசுடன் பத்திரை தேவி வீட்டிற்கு சென்று காலனை பற்றி விசாரித்த பின்னர் உறைந்தைக்கு செல்ல வேண்டிய ஏற்பாடுகளை கவனி. இன்று மாலையில் பரிதி மறையும் முன் நாம் இருவரும் உறைந்தையில் இருக்க வேண்டும். அதற்குரிய ஏற்பாடுகளை செய் என்று கட்டளையிட்டான். அவனது உரையாடலில் குறுக்கிட்ட டால்தொப்பியாஸ், தலைவரே, புகாரின் அனைத்து பகுதிகளிலும் காவலை அதிகப்படுத்த வேண்டியதின் அவசியம் என்ன? நாம் காவலை அதிகப்படுத்தினால் திருவிழாவிற்கு வரும் மக்கள் தானே பாதிக்கப்படுவார்கள். இப்போது இளவலை கண்டறிய வேண்டியது தானே பிரதான பணி. புகாரில் ஏற்கனவே நமது வீரர்கள் பாதுகாப்பு ஏற்பாடுகளை திறம்படவே செய்து கொண்டிருக்கிறார்கள். வீரர்கள் மிகுந்த புகாரை பொதுமக்கள் பார்க்கையில் அவர்களுக்கு தேவையற்ற பீதியும் அச்சமும் ஏற்பட்டுவிடும் என்றான். உண்மைதான் டால்தோபியாஸ், காவல் மிகுந்துவிட்டால் மக்கள் அப்படித்தான் எண்ணுவார்கள். ஆதலால் தான் வீரர்களை மாற்றுடையில் கண்காணிக்கச் சொன்னேன். டால்தோபியாஸ், நீ இளவலை கண்டறிவதுதான் பிரதான முக்கிய பணி என்கிறாய். நிச்சயமாக நமது தலையாய பணியும் அவரை கண்டறிதலே. ஆனால் நான் இப்போது யோசித்துக் கொண்டிருப்பது சோழ இளவலை கண்டறிந்த பின்னர் அடுத்து நடக்கப் போவதை பற்றித்தான். உறைந்தையும் வீழ்ந்து விட்டதனால் நமக்கிருக்கும் ஒரே தளம் புகார் மட்டுமே. எந்த சூழ்நிலையிலும் புகாரில் இறங்குவேலின் ஆதிக்கம் செல்லுபடியாக கூடாது. ஆதலால் தான் அவனை கடுமையாக எச்சரிக்கவே காலையில் புகார் தலைவனை உயிரோடு அனுப்பி வைத்தேன் என்றான் செங்குவீரன். அடுத்து பரதவன் குமரனிடம், குமரா, நம் வசம் இருக்கும் பாய்மர கப்பல்களும் படகுகளும் வீரர்களுடன் எப்போதும் தயாராகவே இருக்கட்டும். காவிரி நதியின் போக்குவரத்துடன் துறைமுக கப்பல்களின் போக்குவரத்தும் உனது கண்காணிப்பிலே இருக்கட்டும். பழுதடைந்துள்ள பாய்மர கப்பல்களை விரைந்து செப்பனிடச் சொல் என கட்டளையிட்டவன் பின், நாம் இருவரும் கணிகையர் வசிக்கும் விரலியர் மாளிகைக்கு செல்ல வேண்டியுள்ளது. காலம் தாழ்த்தாமல் உடனே கிளம்பு. எதற்கும் சில குருவாள்களை மறைத்து எடுத்து வா என கட்டளையிட்டபடியே தனது அறைக்குள் நுழைந்தான் செங்குவீரன்.